ரயில்களில் கட்டணம் உயர்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி வழியாக இயக்கப்படும் ரயிலின் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சேலம் அரக்கோணம் ரயில் இனிமேல் இயங்குமா இயங்காதா, இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களின் பயண தேவை அப்படின்னு அவங்க திட்டமிட்டாங்கன்னா முதல் ஆப்ஷனாக இருக்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ரயில் தான். இருந்தாலும் ரயில்களில் வந்து கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. இது சாமானிய மக்களை பாதிக்குமா? இந்த ரயில்களின் கட்டணம் எவ்வாறு உயர்த்தியிருக்காங்க, எந்த அளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம நான் ஏசி எக்ஸ்பிரஸ் மற்றும் மெயில் ரயில்களில் வந்து கட்டணம் வந்து ஏறி இருக்குது. எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பைசா ஏற்றிருக்காங்க. அதாவது நம்ம பத்து கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் பத்து பைசா, நூறு கிலோமீட்டர் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா நூறு பைசா. நூறு பைசா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரூபாய். நூறு காசுகள் சேர்ந்தது தான் நூறு பைசா சேர்ந்தது தான் ஒரு ரூபா. ஸோ அதாவது நூறு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாங்கிற மாதிரி இந்த கட்டணம் வந்து உயர்வு ஏற்பட்டிருக்கு. இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கட்டண உயர்வு கிடையாது. அடுத்த ட்ரெயின் பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஏசி கோச்சஸ். ஏசி கோச்சஸில் இந்த கட்டணம் வந்து மெயில் எக்ஸ்பிரஸில் இருக்க மாதிரி அப்படியே வந்து ஒரு பைசா எக்ஸ்ட்ரா, அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா. இப்போ நீங்கள் நூறு கிலோமீட்டர் பயணம் செய்ய டிக்கெட் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் டிக்கெட் நூறுரூவானா அதில் நம்ம ஒரு ரூபா கொடுத்தோமா இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கொடுக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அன்ரிசர்வ்டு செகண்ட் கிளாஸ். செகண்ட் கிளாஸ்னால அன்ரிசர்வ்டு தான். அப் டு அதாவது ஐநூறு கிலோமீட்டர் வரைக்குமே கட்டண உயர்வு கிடையாது. ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம டிக்கெட் எடுக்கும்போது கட்டண உயர்வு. உதாரணத்துக்கு நீங்கள் இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து திருச்சி வர அல்லது வந்து விருதாச்சலம் வர பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இப்போ என்ன கட்டணம் இருக்கோ அதே கட்டணம் தான். நீங்கள் விழுப்புரத்தை தாண்டி அதாவது செங்கல்பட்டு இந்த மாதிரி க எடுக்கும்போது அதாவது சில பைசா கணக்கில் தான் ஏறி இருக்கும். ஏன்னா வந்து ஏசி அண்ட் மெயில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்து ஒரு பைசா ஏறும்போது இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கட்டணம் வந்து ஏற்றம்ங்கிறது இருக்காது. அதனால நோ ஹைக்குன்னே போட்டிருக்காங்க. இதே அன்ரிசர்வ்டை பார்த்தோம்னா நம்ம வந்து நான் வந்து சொல்லியிருந்த நோ ஹைக்குன்னு போட்டிருக்காங்கன்னா அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர், அதாவது ஐநூறு கிலோமீட்டருக்கு நீங்கள் மேலே வந்து நீங்கள் பயணிச்சிங்கன்னா ஜீரோ புள்ளி ஐந்து பைசா, அதாவது ஒரு பைசாவுக்கும் குறைவான அளவில் தான் ஒரு கிலோமீட்டர் ஏற்றிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சுபர்பன், அதாவது சென்னையில் இயங்குதில்ல அந்த மாதிரி ரயில்கள்லையும் அதே மாதிரி சீசன் டிக்கெட் எடுத்து போகிறவங்க இவங்களுக்கு வந்து கட்டண உயர்வு வந்து பொருந்தாது. இவங்களுக்கு எல்லாமே நோ ஹைக்கு தான், கட்டண உயர்வு கிடையாது. இப்போ என்ன டிக்கெட் கட்டணுமோ அதே கட்டணம் தான் வசூலிக்கப்படும். இது ஒரு மிகப்பெரிய கட்டண உயர்வு கிடையாது. இது வந்து நார்மலாக நம்ம வந்து என்ன இருந்தாலும் நாளுக்கு நாள் உயர்ந்து வர விலைவாசிக்கு ரயில்கள் இந்த பைசா கணக்கில் அவங்க ஏற்றினாலுமே இந்த பைசா கணக்கில் மக்கள் வந்து கோடிக்கணக்காக ட்ராவல் பண்ணும்போது ஸோ அது ஒரு அமௌண்ட் வரதான் செய்யும். இருந்தாலும் வந்து இது ஒன்றும் பெரிய ஒரு சுமையாக மக்களுக்கு இருக்காது. அடுத்ததாக வந்து நம்ம ராமேஸ்வரம் திருப்பதி வழியாக போகிற ட்ரெயின் வந்து நீட்டிச்சிருக்காங்க, அதை பார்த்துடலாம். Train number zero seven six nine five zero seven six nine six Rameswaram Charlapalli, Charlapalli Rameswaram இடையே இயங்கும் ரயில் சேவையானது ஜூலை மாதம் இறுதி வரை நீட்டிச்சிருக்காங்க. சார்லப்பள்ளியிலிருந்து எல்லா புதன்கிழமைகளிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது வியாழக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்திற்கு ராமேஸ்வரத்தை வந்து சேரும். ராமேஸ்வரத்திலிருந்து இந்த ட்ரெயினானது எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் காலை ஒன்பது பத்திற்கு புறப்பட்டு மறுநாள் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்திற்கு சார்லப்பள்ளி ரயில் நிலையத்தை சென்று சேரும். இதற்கு முன்னாடி இந்த ட்ரெயினை பார்த்தோம்னா ராமேஸ்வரத்துலேருந்து திருவாரூர் சென்னை எழும்பூர் வழியாக வந்து செகந்திராபாத்துக்கு இயக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரூட்டு டைவர்ட் பண்ணி இயக்கியிருக்காங்க.
லாஸ்ட் மந்த் பார்த்தோம், ஜூன் மாதம் இந்த ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்தில் பார்த்தோம்னா அந்த வழித்தடத்தில் பரமக்குடி சூடியூர் இடையே நடைபெறும் பணிகள் காரணமாக வந்து ரீஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. வெள்ளிக்கிழமை காலை புறப்பட வேண்டிய ரயிலானது வெள்ளிக்கிழமை மாலை, அதாவது இரவு ஏழு மணிக்கு தான் புறப்பட்டு சென்றுச்சு ராமேஸ்வரத்தில் வந்து. ஆனால் இதோட ஷெடியூல் டைம் பிரகாரம் வந்து இந்த ட்ரெயின் வந்து இயங்க இருக்கு இனிமேல் வந்து. அடுத்து இந்த ட்ரெயினோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிபுலியூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் இரு திசைகளில் நின்று செல்லும். காட்பாடிக்கு அடுத்து இந்த ட்ரெயினோட நிறுத்தம் பார்த்தோம்னா திருப்பதி தான். ஸோ திருப்பதிக்கு வந்து இந்த பட்டுக்கோட்டை, அதாவது காரைக்குடியிலேருந்து திருப்பதிக்கு வந்து நேரடி ட்ரெயின்ங்கிறது கிடையாது. ஸோ காரைக்குடியிலேருந்து திருவாரூர் வரைக்கும் உள்ள மக்கள் வந்து திருப்பதி செல்றதுக்கு இந்த ரயிலை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வளோ வரவேற்பு இருக்கிற இந்த ரயில் வந்து ஏன் தான் நிரந்தரமாக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ ராமேஸ்வரம் ரயில் நிலையமும் திறந்தாச்சு, எப்போ தான் நிரந்தரமாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து வந்து சேலத்துலேருந்து அரக்கோணம் போகிற மெமு ரயில் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. Train number one six zero eight seven one six zero double eight Salem Arakkonam, Arakkonam Salem இடையே இயக்கப்படும் மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலின் சேவையானது ஜூன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து நிப்பாட்டிட்டாங்க. இனிமேல் வந்து மறு அறிவிப்பு வரும் வரை இந்த ரயில் வந்து இயங்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதே மாதிரி வந்து இது மூணாவது தடவை இந்த ட்ரெயின் வந்து இயங்காதுன்னு சொல்லி மறுபடியும் இயக்குறது, மறுபடியும் இயங்காதுன்னு சொல்லி இயக்குறது. ஸோ இருந்தாலும் இந்த ரயிலை வந்து இப்படி நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு பகுதிக்கு நீட்டிச்சு இயக்கினா ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.